ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் மட்டும்தான் வந்து இந்த ஒபிசிட்டியால், இந்த உடல் பருமன், இந்த பாடி ஷேமிங்கால் வந்து நான் மட்டும்தான் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது, நிறைய சிஸ்டர்ஸ் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் வந்து நிறைய உங்களோட வருத்தத்தை தெரிவிக்கிறீங்க. நீங்களும் வந்து இந்த பாடி ஷேமிங் அண்ட் இந்த உடல் பருமன் அண்ட் ஆன்சைட்டியால் வந்து எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு நிஜமாகவே நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்ட் கண்டிப்பாக என்னால் வந்து நீங்கள் சொல்கிற விஷயங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர முடியும். ஏன்னா நானும் தினம் தினம் நான் அந்த விஷயங்களை எதிர்பட்டுட்டு தான் இருக்கேன். அண்ட் பாடி ஷேமிங்ன்ற ஒரு விஷயம் வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அது நம்மளை ரொம்ப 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 ஆழ் மனசுலேருந்து நம்மளை காயப்படுத்தும். அதுலேருந்து மீண்டு வர்றது வந்து அவ்வளோ ஈஸியே கிடையாத ஒரு விஷயந்தான் அது எனக்கு தெரியும். நிறைய பேர் இப்போ எனக்கு ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி நான் வந்து நான் என்னோட அம்மா இறந்துட்டாங்க, நான் வந்து அதில் கவலையில் இருக்கேன், ஆனால் எல்லாரும் வந் நான் அந்த கவலையால் வந்து நான் ஓவர் ஈட்டிங் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எனக்கும் அதுதான் நடந்தது. நானும் வந்து டிப்ரெஷனில் தான் வந்து ஓவர் ஈட்டிங்கில் நான் நிறைய சாப்பிட்டதால தான் வந்து என்னால் வந்து ஒரு சடனாக எனக்கு ஒரு பெரிய வந்து வெயிட் எனக்கு கூடிச்சு. ஸோ அவங்களுக்கும் அதே மாதிரி தான் ஒரு நிலைமை தான். ஆனால் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க வந்து அவங்க கவலை இல்லாமல் நல்லா சாப்பிட்றா போல், அதனால தான் அவங்க வந்து உடல் பருமனாக இருக்காங்க அப்படியெல்லாம் அவங்கள காயப்படுத்தியிருக்காங்க. இது அந்த சிஸ்டரை பற்றின கதை மட்டும் கிடையாது, நிறைய பேர் நிறைய உமன்ஸை வந்து இப்படி தான் கேவலமாக பேசுகிறாங்க. ஒரு பொண்ணு குண்டா இருந்தாலே அவள் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறா போல, அவ அவளுக்கு என்ன கவலை, அவள் நல்லா சாப்பிட்றா, அவள் நல்லா வந்து இருக்கா, அப்படிதான் வந்து கேவலமாக பேசுகிறாங்க. அண்ட் என்னையும் அப்படிதான் இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. ஈவன் என் ஃபேமிலி நெருங்கிய நன் உறவினர்களே வந்து என்னையும் அப்படி தான் பேசுகிறாங்க. பட் ஆனால் ஒரு விஷயம் நான் உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், சாப்பிட்றதால மட்டும் நாங்கள் இவ்வளோ குண்டாக நாங்கள் இருக்கிறது கிடையாதுங்க. எங்களுக்குள்ள ஆயிரம் கவலை இருக்குது. எங்களோட மேல் தோற்றத்தை பார்த்து மட்டும் நீங்கள் டிசைட் பண்ணாதீங்க. ஒரு பொண்ணு குண்டாக இருந்தால் அவள் நல்லா சாப்பிட்றா, அவ அவள் ஒரு சாப்பாட்டு என்ன சொல்லுவாங்க ஃபூடி, அவள் வந்து ஒரு அந்த மாதிரி நீங்கள் தப்பாக டிசைட் பண்ணாதீங்க. எனக்கு சரியான வார்த்தை சொல்ல வரல எனக்கு. அந்த மாதிரி நீங்கள் டிசைட் பண்ணாதீங்க. எங்களுக்குள்ள ஆயிரம் கவலைகள் இருக்குது. நாங்கள் இப்படி இருக்கிறது எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப வேதனை எங்களுக்கு இருக்கும். எங்களுக்கு நாங்கள் ஒன்றும் சந்தோஷமாக நாங்கள் இப்படி இல்லை. அட்லீஸ்ட் நாங்கள் சில பேர் இப் எப்படி இருந்தாலும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னாலும் அப்படி இருக்கிறவங்கள உங்களோட வார்த்தைகளால் வந்து நீங்கள் இந்த மாதிரி பேசி காயப்படுத்தி எங்களையும் கூனி குறுகி நிற்க வைக்காதீங்க. நாங்கள் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். என்ன மாதிரி உமன்ஸ் நிறைய பேர் அவங்களோட லைஃப்பில் அவங்க அவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லி நிறைய முயற்சி பண்ணுறாங்க. பட் ஆனால் எங்களால் பண்ண முடியல.
கண்டிப்பாக எங்களுக்கு வந்து சுற்றி இருக்க ஆட்களும் வந்து அதுக்கு ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷன். அவங்க வந்து பேசுகிற வார்த்தைகளால் எங் எங்களுக்கு எங்க நாங்கள் எடுத்து வைக்கிற முடி முயற்சிகள் கூட வந்து சில சமயத்தில் வந்து நாங்கள் பின்வாங்கிடுறோம். Because of அந்த மனநிலை வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து காயம் ஏற்படும் போது நாங்கள் அந்த இடத்துல கிவ் அப் ஆகிடுறோம். தயவு செஞ்சு உங்களால் எங்களுக்கு என்கரேஜ் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, அண்ட் நீங்கள் வந்து எங்களை நீங்கள் டி என்ன சொல்கிறது டிமோட்டிவேட் பண்ணாதீங்க. அண்ட் இன்னொரு சிஸ்டர் கூட எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு பதினாறு வயசு தான், அவங்க வந்து வெயிட் அதிகமாக இருக்காங்க, அவங்க ஸ்கூலில் இருக்கவங்களெல்லாம் அவங்களுக்கு கேலி கிண்டலுக்கு ஆளாகுறாங்க. ஸோ அவங்களுக்காகவாச்சும் அவங்க வந்து அவங்க முன்னாடியாச்சும் அவங்க குறைக்கணும் அப்படின்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்ட் அவ்வளோ சின்ன வயசில் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க எதிர்கொள்கிறது உண்மையாகவே ஒரு டீனேஜ் ஏஜில் வந்து அது ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு விஷயம்தான் அது. கண்டிப்பாக சிஸ்டர், நான் இது உங்களுக்காக நான் ஸ்பெஷலி சொல்கிறேன், நீங்கள் சீக்கிரம் வெயிட் லாஸ் பண்ணிடுவீங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி நீங்கள் ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தி பியூட்டிஃபுல்லாக நீங்கள் வந்து அழகாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ப்ரெசன்ட் ஆகுவீங்க சிஸ்டர். கண்டிப்பாக அதுக்கு நடக்கும். அண்ட் நீங்கள் பாசிட்டிவாக இருங்க. அண்ட் நம்ம சேர்ந்து பண்ணலாம். யாருமே இங்கே நீங்கள் தனியாக இல்லை, உங்கள் கூட நானும் இருக்கேன். நானும் அது எல்லாமே நான் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அண்ட் நம்ம சீக்கிரமாகவே வந்து நம்மளோட weight loss journey and zero காஸ்ட்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நமக்கு வந்து நம்ம இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும் அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும்னு கிடையாது. நம்ம நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்தை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பொண்ணு நினச்சா முடியாதது ஒன்றுமே கிடையாது. நம்ம உமன்ஸ், நம்ம கேர்ள்ஸ், நம்ம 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 வந்து முடிவெடுக்கிற ஒரு விஷயந்தான் இது. நம்ம காசு இல்லாமல் நம்ம எல் எதுவுமே நம்ம வந்து பெருசாக நம்ம இது பண்ணாமல் நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்த வச்சு நம்மளோட நம்மளோட லட்சியத்தை நம்ம அச்சீவ் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்களும் என் கூட சேர்ந்து இதை பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். அப்படி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா என்னை ஃபாலோ பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். நம்ம கூடிய சீக்கிரத்தில் நம்ம சீக்கிரமாகவே நம்ம ஒரு அழகான ஒரு பிளான் பண்ணி நம்ம நம்மளோட ஜேர்னியை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். Thank you.